ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக தங்கம் விலை வந்து சரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்குங்க. அதுவும் கடந்த இரண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறுபா கிட்ட பவுனுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக இதே போல் வந்து தங்கத்தோட ரேட்டு குறையுமா, நம்ம இப்போ வெயிட் பண்ணி வாங்கலாமா, இல்லை இப்போவே வாங்கலாமா, கோல்டு காயின் வாங்கினது நம்மளுக்கு ப்ராஃபிட்டா அப்படிங்கிற பல சந்தேகங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அதாவது வரி வந்து பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைச்சதன் எதிரொலியாக தங்கத்தோட விலை நேற்று பிற்பகலில் ரெண்டாயிரத்தி எண்பது ரூபா வரைக்கும் குறைஞ்சிருக்குங்க. அதாவது நேற்று ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நூற்றி இருபது ரூபா குறைஞ்சிது. அதுக்கடுத்தது மதியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்பது ரூபா குறைஞ்சு தொடர்ச்சியாக நேற்று ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் குறைஞ்சிருந்ததுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா குறைஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்கள்லேயே ரெண்டாயிரத்தி அறநூறுபா கிட்ட குறைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நகை வாங்கலாமா இல்லை வெயிட் பண்ணி வாங்கலாமா, நகைச்சீட்டு கட்டலாமா அப்படிங்கிற மாதிரி நிறையா சந்தேகங்கள் இல்லத்தரசிகளுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நகைச்சீட்டு இப்போ நம்ம கட்டலாமா அப்படின்னு சொல்லியும் கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நகைச்சீட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு போடுறீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பிரித்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரி பிரித்து போட்டிருந்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று ரேட் குறைஞ்சிருந்தது, இன்றைக்கி ரேட் குறைஞ்சிருக்கு. ஸோ வந்து ரேட் குறைஞ்சிருக்கு, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சீட்டு கட்டியிருந்தோம்னா மீதி இருக்கிற ரெண்டு சீட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு இருந்ததுன்னா நாளைக்கு வெயிட் பண்ணி கூட கட்டலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரே சீட்டாக கட்டியிருந்தீங்கன்னா இன்றைக்கே நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணி கட்டலாமா வேண்டாமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து சந்தேகமாக இருந்ததுன்னா ஒரு சீட்டு நம்மக்கிட்ட பி பிரித்து கட்டியிருந்தோம்னா இப்படி நம்ம வந்து விலை குறைஞ்சப்போ ஒருக்கா கட்டலாம், மறுபடியும் வெயிட் பண்ணி கூட நாளைக்கு கட்டலாம். அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகாமல் இருக்கும், ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதனால தான் நான் வந்து ஏற்கனவே சொன்ன வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா சீட்டு போடுறவங்க இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு போடுறீங்க, மூணாயிரம் ரூபாய்க்கு போடுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரரூபா ஆயிரம் ரூபாயா பிரித்து போடுங்க, இல்லைன்னா ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரம் ரூபாய் பிரித்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அது இதுக்காக தாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய முக்கியமான சந்தேகம், மறுபடியும் வரக்கூடிய கா நாட்களில் வந்து தங்கத்தோடைய விலை குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நிபுணர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த வரி குறைச்சதுனால நேற்று ஒரு ஒரே நாளில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா கிட்ட வந்து ரேட் குறைஞ்சிருக்கு. ஆனால் வரப்போகிற காலத்துலேயும் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இரநூறுபா குறைஞ்ச அளவுக்கு பெரிய அளவில் வந்து மாற்றங்கள் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய் கிட்ட கிராம் ரேட் போயிட்டுருக்கு. ஆறாயிர ஆறாயிரம் ரூபாய்க்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எதுவுமே எக்ஸாக்டாக இவ்வளோ தான் குறையும், இவ்வளோ தான் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து கணிக்க முடியாத அளவில் அதாவது குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க, அதாவது யாராவது கோல்டு வாங்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து தங்கத்தோடைய ரேட் வந்து குறைஞ்சிட்டே கணிசமாக குறைஞ்சிட்டு வந்ததுன்னா நீங்கள் வெயிட் பண்ணி வாங்கலாம். இல்லை இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா ரொம்ப வெயிட் பண்ணாமல் தாமதிக்காமல் இந்த வந்து ஆஃபரை இந்த ஒரு இந்த விலை குறைவாக இருக்கக்கூடிய இந்த நாட்களை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம், ஸோ எல்லா கடையிலுமே மேக்ஸிமம் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதனால் வந்து எந்த கடையில் நகை எடுக்கிறவங்களா இருந்தால் வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்க கூடுதலாக என்ன சலுகை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா எப்படியோ கிட்டத்தட்ட ஒரு சவரனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் மிச்சப்படுத்தலாம். ஏன்னா வந்து நகையோட ரேட்டு வந்து கம்மியாகிறப்போ அதனோட வேஸ்டேஜ் பர்சன்டேஜ் போடுறப்போ அந்த வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே நம்மளுக்கு வந்து கணிசமாக குறையிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற பட்சத்தில் நகை வாங்குறோம், இப்போ ரெண்டு மாதம் கழிச்சு வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரி டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ விலை குறைப்பு ஆனது இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு இன்றைக்கி வந்து விற்றுக்கிட்டு இருக்குது அப்படின்னா இது வந்து இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரத்துல இன்னும் வந்து நம்மளுக்கு அப்படியே தொடர்ச்சியாக இருக்குமா இல்லை குறையுமா ஏறுமாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால் வந்து இப்போது கொஞ்சம் ஆறாயிரம், அதாவது நிபுணர்கள் சொல்கிறது என்னென்னா கிராம் வந்து ரேட்டு ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா மட்டும் தான் தெரியுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து இந்த ரேட் இப்போ நம்மளுக்கு வந்து இன்னும் ஆறாயிரம் ரூபாய் ரேட்டுக்கு வந்ததுன்னா கிட்டத்தட்ட நான் சவரன் வந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஆகுங்க. ஸோ அது மாதிரி டைமில் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு நாலு மாதத்தில் நீங்கள் வாங்குறவங்க, ஒரு விசேஷம் இருக்குது நாலு மாதத்தில் வாங்கணும் மூணு மாதத்தில் வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இப்போ இந்த டைமை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா இப்போ வந்து விலை குறைஞ்சதுன்னா மறுபடியும் இது அப்படியே தொடருமா அப்படிங்கிறது கூட தெரியாது. ஏன்னா இன்க்ரீஸ் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து உலக நாடுகள் வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறப்போ இங்கே இந்தியாவிலையும் வந்து நம்ம நாட்டிலையும் வந்து ரேட் வந்து அதிகரிக்கான வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இந்த வருஷ கடைசிக்குள்ளே ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாய் வந்து டச் ஆயிரும், ஏழாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட போகும், அதாவது ஒரு பவுன் அறுபதாயிரத்து வந்து டச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி சொல்லிட்டு இருந்த இந்த டைமில் இப்போ எதிர்பாராத விதமாக இப்போ வந்து நகையோட ரேட் வந்து குறைஞ்சிருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா அதனால் இது வந்து ஒரு நல்ல டைமாக தான் வந்து பார்க்கப்படுது, அதாவது நகை வாங்குறவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கோல்டு காயின் வந்து வாங்கணும்னு நினச்சவங்க கூட இப்போ வந்து ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது வேஸ்டேஜ் இல்லாமல் கோல்டு காயின் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி வாங்குற மாதிரி. ஸோ அதுவுமே நீங்கள் வாங்கலாம். ஆனால் இருந்தாலுமே நேற்றும் குறைஞ்சிருக்கு, இன்றைக்கி ஒரு ஐநூறுரூபா கிட்ட குறைஞ்சிருக்கு, அதாவது நானூற்றி எண்பது ரூபா குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறுபா கிட்ட குறைஞ்சிருக்கு ரெண்டு நாளில். அதனால் ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பார்த்து வாங்குங்க. அதாவது ரேட் குறையிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுவுமே கன்ஃபார்மாக வந்து குறையும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா கோல்டோட ரேட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து வாங்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் நல்ல வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில்.